இஸ்ரவேல் நாட்டுக்குள்ளேயும் தன் ஜனங்களுக்காக எதிரிகளோடு போரிட்டு தேவ சித்தத்திற்காக உண்மையாக இருந்தான். இப்போ அதே ஜனங்கள், அதே ராஜா, அதே பிரபுக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தாவீதை அந்த தேசத்தில் இருக்கக்கூடாதபடிக்கு விரட்டுகிறார்கள். இவன் விரட்டி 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 இஸ்ரவேல் நாடெங்கும் சுத்தி சுத்தி முடியாத வேளையில அவன் என்ன செய்கிறான்னா ஒரு முடிவை எடுக்கிறான், பெலிஸ்திய தேசத்துக்கு போயிடும். ஏன்னா நம்ம ஜனங்கள் நம்ம என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்களுக்கு நான் நன்மையை தான் செய்கிறேன், ஆனா என்னை விரட்டி கொண்டே இருக்கிறார்கள். இப்படி நன்மை செய்து விரட்டப்பட்ட இந்த தாவீது இப்போ நீங்களும் நானும்னா இதே ஜனங்களுக்கு நான் நன்மை செய்தேன், ஆனா என்னை விரட்டி விட்டார்கள் என்றால் அதே ஜனங்களுக்கு, நன்மை செய்த ஜனங்களுக்கு நான் தீமையை தான் செய்வேன். ஆனா இந்த தாவீது என்ன செய்கிறார் தெரியுமா? பெலிஸ்திய தேசத்துக்கு போய் இதே இஸ்ரவேல் ஜனங்கள், என் சொந்த ஜனங்கள் என்னை விரட்டிவிட்ட பிற்பாடு கூட அவன்